வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை மகம், பிறகு பூரம். இன்றைய திதி ஏகாதசி. இன்றைய யோகம் காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை மரண யோகம், பிறகு சித்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. பூர்வ புண்ணிய பலன்களெல்லாம் தடை இல்லாம அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய குறைகளை நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லி தீர்த்துக்கக்கூடிய நிலை இருக்கும். செலவுகளும் அதிகமாக இருக்குங்க. உடல் நலத்திலையும் சில பின்னடைவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அக்கறையா இருக்கிறது நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியன் ராசியில உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால பிள்ளைகளால நன்மை அடையக்கூடிய அமைப்பு நிறைய இருக்குங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீரும். பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால நன்மையும் யோகமும் இன்னைக்கு கிடைக்கும். பெண் குழந்தைகள்னால உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க நன்மைகளும் இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு பட்டமும் கௌரவமும் கிடைக்கும். முக்கியமான பெரிய மனிதர்களோட பாராட்டு இன்னைக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மணிகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வருமானமெல்லாம் நல்லா இருக்குங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக முடியும். பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களால் லாபத்தை அடையக்கூடிய அமைப்பும் இருக்கு. உங்களோட கோபதாபங்கள் வெறுப்புகளெல்லாம் மறைஞ்சு ஒரு அமைதியான சூழல் இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த வேலையவும் கஷ்டப்படாமல் ஈஸியாக செய்கிறதுக்கு விரும்புவீங்க. பெரியவங்களை மதிக்கிற பண்பும் அவர்களோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதும் இன்னைக்கு உங்களோட சிறந்த குணமாக இருக்குங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்க உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நல்ல நண்பர்களையும் அவர்களால் உதவியையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது சேவையில் நாட்டம் இன்னைக்கு இருக்கும். ரொம்ப கண்டிப்பாக இருப்பீங்க. அரசியலில் இருக்கிறவங்க இன்னைக்கு ஆதாயம் அடைவாங்க. சிலருக்கு புதிய பதவிகளெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல சந்திரன் ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உங்களோட சுகங்களுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காது. தாய் வழி உறவினரால நன்மைகள் நடக்கும் அல்லது தாய் வழி சொத்துக்களால நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வீடு பற்றிய கனவுகள் நனவாகக்கூடிய நல்ல சூழல் இருக்குங்க. ரொம்ப நாளாக வீடு வாங்கணுங்கிற ஆசையில் இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு இடமோ வீடோ வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிலர் கட்டிய வீட்டை அப்பார்ட்மெண்ட் போன்ற வீடுகளை வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்கும். பெண்களுக்கு கார் போன்ற வாகனங்களை சிலர் வாங்கக்கூடும். தாய் வழி உறவினரால் நன்மைகள் இருக்கும். அம்மாவோட அரவணைப்பு இன்னைக்கு நல்லா இருக்குங்க. பாதுகாப்போட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய அறிவு ஆற்றலும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பொறுப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பொருள் வரவெல்லாம் நல்லா இருக்குங்க. நண்பர்களாலேயும் நிறைய உதவிகள் இருக்கும். லாபம் பெரிய அளவில் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சந்திர சூடேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க கிட்ட குறைகளை கேட்டு உங்களோட சங்கடங்களை தீர்த்துக்கிருவீங்க. சிலருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாரும் உங்களை குறைய சொல்ல முடியாது. இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் உங்களோட செயல்கள் சிறப்பாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செய்கிற வேலைகளை உடனே செய்ய முடியாத சூழல்கள் இருக்குங்க. சில காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் இருக்கும். அடுத்தவங்களோட பேச்சு உங்களுக்கு மனசை புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். எதையுமே பொருட்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. காசு பணத்தில் எந்த குறையும் இருக்காது. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. தொலைக்காட்சி சினிமா துறையில இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மீடியா துறையில இருக்கிறவங்கெல்லாம் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்கெல்லாம் நல்லா வளர்ச்சி அடைவாங்க. எடுத்த செயல்களில் தைரியமாக முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த காரிய தடையும் இருக்காதுங்க. காரியத்தில் வெற்றி பெற்று நிம்மதியை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். குடும்ப வருமானம் சிறப்பாக இருக்கும். உங்கள் விடாமுயற்சியால் சிறந்த முன்னேற்றத்தை பெறுவீங்க. பெண்களுக்கு மனசுல பட்டதை தைரியமாக பேசுவீங்க. வெளிப்படையாக பேசி உங்களுடைய தைரியத்தை வெளிப்படுத்துவீங்க. உங்களோட பேச்சு மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு ஒரு கொள்கை பிடிப்போட செயல்படுவீங்க.
மனசுல வைராகியத்தோடையும் உறுதியோடையும் செயல்படுவீங்க. சக மாணவரோட போட்டி மனப்பான்மை அதிகமாகவே இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்களுடைய வேலைகளை கவனிச்சுக்கிட்டு அமைதியாக இருந்தால் கூட வம்புக உங்களை தேடி வர்ற அளவுக்கு இருக்குங்க. சிலர் உங்களை சீண்டி பார்க்கலாம். உடல்நிலையிலையும் சில தொந்தரவுகள் வரலாம். மனசுல ஒரு படபடப்பான நிலை இருக்கும். எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதையுமே சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு பிரச்சனையவும் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். நீங்க நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரி இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எந்தவித முன் யோசனையும் இல்லாமல் எதையோ செய்ய போய் கடைசியில் அது பிரச்சனையில் முடிகிற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. எதையுமே யோசிச்சு செய்யறது நல்லது. வீட்டில் உள்ளவங்களை கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுக்கணும். மனசு ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சுபகிரகமான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. தனஸ்தானத்தை தனகாரகனான குரு பகவான் பார்க்கறதுனால பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப கௌரவம் உயரும், உங்களோட அந்தஸ்து உயரும். உங்களை ஏளனமா பார்த்தவங்கெல்லாம் இன்னைக்கு உங்களோட வளர்ச்சியை நினைச்சு பொறாம கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய அளவு உங்களோட வளர்ச்சி இருக்கும் இருக்குங்க. சிறப்பான செயல்களில் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஒற்றுமையாக இருப்பாங்க. குடும்பத்திலையும் நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் இருக்குங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்து ரொம்ப விட்டு கொடுத்து போவீங்க. நல்லது நடக்கும்னா உங்களுக்குன்னு இருக்கிறத கூட தியாகம் செய்ய தயங்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட இன்னைக்கு இரக்க குணம் அதிகமாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு பொறுமையாக பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நீங்கள் விரும்பியதெல்லாம் இன்னைக்கு கிடைச்சி மகிழக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. இருந்தாலும் மறதி இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய வேலைகளில் சுணக்கங்கள் இருக்கும். எடுத்தோம் க செஞ்சு முடிச்சோங்கிற ஒரு சூழ்நிலை இருக்காது. எதுவுமே ஒரு இழுபறியாக தான் இருக்கும். எந்த விஷயத்திலையும் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். காசு பணத்தில் எந்த குறையும் இல்லாத ஒரு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. உங்களோட நீண்ட ஆசைகள்லாம் நிறைவேறும். எதிர்பாராமல் பிடிச்ச ஒருத்தர் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கலாம். மனசு மகிழ்ச்சியால் துள்ளுங்க. சந்தோஷமான நாள்னே சொல்லலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காத்தியாயினியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல் கொஞ்சம் சோம்பலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அன்றாட வேலைகளை செய்கிறது கூட இன்னைக்கு மனசு ஒத்துழைக்காது. அலுப்பும் சலிப்பும் இருக்கும். சிலருக்கு சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால எந்த ஒரு வேலையவும் கவனத்தோடு செய்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ராசியில சந்திரன் இன்னைக்கு சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனும் ராசி அதிபதியான சூரியனும் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க தான் தான் தலைமை தாங்கணும், தன்னை மதிச்சுதான் எல்லாரும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு குணத்துல தான் இருப்பாங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்கங்க. எப்பவுமே தாழ்ந்து போற நிலை அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. உயர்வான எண்ணங்களும் உயர்வான நிலையும் எப்பொழுதுமே இருக்கும். உங்களோட பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். குடும்ப முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. கடவுளோட அருள் உங்களுக்கு இன்னைக்கு நிறையவே இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள் செய்யணுங்கிற மனப்பக்குவம் இன்னைக்கு இருக்குங்க. பெரியவர்களை போற்றி நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. சக மாணவரோட ரொம்ப இணக்கமாக இருப்பீங்க. ஆசிரியர்களோட நன்மதிப்பு இன்னைக்கு கிடைக்கும். கல்வியிலையும் நல்ல சிறப்பான உயர்வு நிலையை அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு குதூகலமான நல்ல நாள்னே சொல்லலாம். நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகளும் பெருமை அடையக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. வீட்டில் விருந்தினர் வருகை, அவங்களோட உபசரித்து மகிழ்றது, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். பொருளாதாரத்தில் எந்த பின்னடைவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு கோவில்களுக்கு போகிறது, சாமி தரிசனம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கலந்துக்கிருவீங்க. சிலர் கோவில் திருவிழாக்களில் கலந்துக்கிருவாங்க. மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். மனசு ஒரு நிறைவான சூழ்நிலையில இருக்குங்க. உடலும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட கனவுகளெல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. மனசுல பெரிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயமெல்லாம் இன்னைக்கு நீங்கி மனசு நிறைவோட இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கு. செல்வ நிலையில நல்ல உயர்வடைவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
கன்னி ராசி. கன்னி ராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் தனஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தனஸ்தானாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு அதிகமான உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. செல்வ நிலையில பெரிய உயர்வை கொடுக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். மனம் நல்ல உற்சாகத்தோட இருக்குங்க. சில நேரங்கள்ல விவாதம் செய்யற நிலை அதிகமா இருக்கும். யாருக்கிட்டையும் தர்க்கம் பண்ணாம இருக்கிறது நல்லதுங்க. செலவுகளும் அதிகமா இருக்கும். ஆனா அதெல்லாம் மங்கள நிகழ்ச்சிகளுக்காக, மங்கள விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்பா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு சேமிப்பு உயரும்னே சொல்லலாம். பண வரவு நல்லா இருக்கும். பிள்ளைகளால பெருமை அடையும்படியான விஷயங்கள் நிறைய நடக்கும். பிள்ளைகளும் உங்க பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு மனசுல பட்டதை தயங்காம செய்வீங்க. சிலருக்கு பொது சேவையில மனம் ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதையுமே ஒரு குறிக்கோளோட செய்வீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். வாழ்க்கையில ஒரு லட்சியம் ஏற்படும். அந்த லட்சியங்களுக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நோக்கி முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு விடாமுயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்குன்னே சொல்லலாங்க. புதிய உறவுகள், அவங்களோட அன்பு எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு புதுமையா இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க இன்னைக்கு புகழடையக்கூடிய அமைப்பும் இருக்கு. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனசுல ஏதோ ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கலக்கமான நிலையில இருப்பீங்க. வருத்தங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களோட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய சூழல்கள் இருக்கும். எதுலையுமே பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். பண விஷயங்கள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம், காப்பி நிறம். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. வீட்டுக்கு தேவையான நல்ல பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. வேண்டியதை வீட்டுக்கு வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. வாழ்க்கை துணையோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியான சூழல்ல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியோட இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் இன்னைக்கு நல்லபடியாக வியாபாரம் நடந்து பெரிய அளவு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழிலாளர்களோட ஒற்றுமையும் இன்னைக்கு நல்லா இருக்கும். பெண்களுக்கு சொந்த பந்தங்களுடைய உறவு நிலையும் அன்பும் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க.
திருமண வாழ்வு உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். சமையல் கலையில் அதிக ஈடுபாட்டோடு இருப்பீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட முழு மனதோட இருக்கிற பாராட்டுக்களை பெறுவீங்கங்க. சக மாணவர்களோட அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பீங்க. கல்வியால் மேன்மைகளை அடைவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். அடுத்தவரோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு மன வேதனையை கொடுக்கலாம். சிலர் தனிமையை விரும்புவீங்க, சிலருக்கு தனிமையே கொடுமையாக இருக்குங்க. அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். வீண் பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல்கள் இருக்கும். உங்களோட கடமை என்னவோ அதை சிறப்பாக செஞ்சு மன நிறைவடைவீங்க. உங்களோட அக்கறையான போக்கு குடும்பத்தாருக்கு நல்ல பாதுகாப்பு உணர்வை கொடுக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களையும் தேவையில்லாத வாக்குவாதங்களையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. மனசுல ஏதோ ஒரு விஷயம் உங்களை குழப்பிக்கிட்டே இருக்கும். சந்தேகங்கள் அதிகமாக இருக்கும். எதையுமே சந்தேக கண்ணோட பார்க்கறத விட்டுருங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ரோஸ். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவி உறவு நிலை ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா ஒற்றுமையா இருப்பீங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பும் இருக்கு. இன்னைக்கு கலைத்துறையில இருக்கிறவங்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளாகவும் இருக்கு. வீட்டில் ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்குங்க. குடும்ப வருமானமும் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகி நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. பெண்களுக்கு மனசு எதை விரும்பிச்சோ அதை இன்னைக்கு நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்தில் எந்த பின்னடைவும் இருக்காது. வேண்டியது வேண்டிய நேரத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு விவசாய கல்லூரியில் படிக்கிறவங்க அல்லது உயர்கல்வியில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. பிஹெச்டி போன்ற படிப்பில் இருக்கிறவங்க இன்னைக்கு நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட முரண்பட்ட கருத்துக்களால் குடும்பத்தாரால கெட்ட பெயர் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாம திணறுவீங்க.
எதை செய்கிறதுக்கும் பெரியவர்களோட ஆலோசனைகளை கேட்டு நடந்தீங்கன்னா குளறுபடிகள் எதுவும் ஏற்படாது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நல்ல நாள்னே சொல்லலாங்க. மனசு நல்ல உற்சாகமாக இருக்கும், உடலும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்களாக நடக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்ல பரபரப்பாக செயல்படுவீங்க. வீட்டில் ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சிலருக்கு உடல்ல வலி, அலுப்பு போன்ற தொல்லைகள் இருக்கலாங்க. வேலை செய்யறது கூட மனசு இருக்காது. சூடான பொருட்களில் வேலை செய்யும் பொழுது கவனத்தோட இருக்கணும். பிரயாணங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு சிறப்பான லாபம் அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. உங்களோட பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காது. தந்தை வழி உறவினரால நன்மைகள் நடக்கும். தந்தையாரின் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களால பெரிய அளவு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளெல்லாம் இன்னைக்கு விலகி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பங்காளி சண்டைகள் இருக்காது. பங்காளிகளால இன்னைக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு மனநிலையில ஒரு சங்கடமான சூழல்கள் இருக்கும். கிடைச்ச சந்தர்ப்பங்களை இன்னைக்கு தவற விடாம பயன்படுத்திக்கிங்க. உங்களோட நல்ல விதமான பேச்சுக்கள் உங்களுக்கு இன்னைக்கு மரியாதையை கொடுக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவங்க மீது பொறாமப்படுறதை மாத்திரம் இன்னைக்கு விட்டுருங்கங்க. போட்டி போட்டு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட விட்டு கொடுத்து போறது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. குடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட முடிவில் எடுத்த முடிவில் இன்னைக்கு உறுதியாக இருப்பீங்க. யாருக்காகவும் உங்கள் கொள்கையில இருந்து பின்வாங்க மாட்டீங்க. இன்னைக்கு மங்கள பொருட்கள் தானம் செய்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை இருக்குங்க. அவங்கள உபசரித்து மகிழக்கூடிய சூழல்கள் இருக்கு. சிலர் பொது விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. குடும்பத்தாரோட மகிழ்ச்சியா பொழுதுபோக்கில் ஈடுபடுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்கிறதுனால சில விஷயங்கள்ல ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. அட்டமாதிபதியான சூரியன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல எந்த தொல்லைகளும் இருக்காது. உடல்நிலையில ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆயுளுக்கு எந்த குறைவும் இருக்காதுங்க. இருந்தாலும் மனசு ஒரு விதமான பாரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கலக்கங்கள் ஏற்படும், கவலைகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. சில நேரங்களில் உங்களை அறியாமல் வார்த்தைகளை விடக்கூடும். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. பிடிச்ச விஷயங்களில் ஈடுபாட்டோடு இருந்தீங்கன்னா கெட்ட நினைவுகள் எதுவும் உங்களை பாதிக்காதுங்க. மாணவர்களுக்கு தாய் தந்தையோரோட ஆலோசனைப்படி நடக்கிறது நல்லது. அவங்க பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனை உங்களை பெரிய அளவில் பாதிக்காதுங்க. அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நண்பர்களோட உதவியும் நட்பும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று கூடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்தாரோட ஒத்துழைப்பும் உங்களுக்கு நல்ல ஆறுதலை கொடுக்கும். விவசாய பொருட்களால் லாபம் அதிகமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதை செய்யறதுக்கு முன்னாலேயும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. பெற்றோரோட ஆலோசனைகள் உங்களை பெரிய பிரச்சனைகள்ல இருந்து காப்பாற்றக்கூடும். எதையுமே மூடி மறைக்கிறது பின் விளைவுகளை ஏற்படுத்தலாம். கவனமாக இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். யாருக்கிட்டையும் இன்னைக்கு வம்பு தும்புக்கு போகாம அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. உங்க வேலையில கண்ணும் கருத்துமா இருங்க. பண விஷயங்கள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் கலத்திரஸ்தானமான ஏழாவது இடத்துல கலத்திர காரகனான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் இரண்டாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லப்படுகிற இடத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால உங்களோட பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் நல்ல சிறப்பாக அந்யோன்யமா இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளெல்லாம் இன்னைக்கு ந விலகி நல்ல ஒரு ஒற்றுமையான இணக்கமான சூழல் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. அவங்களோட வருமானமும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு உங்களை ஏளனமாக பேசியவங்க, கேலியாக கிண்டலாக பார்த்தவங்கெல்லாம் உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவு உங்களோட பொருளாதார முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. பிள்ளைகளை பற்றி பெருமையாக பேசிக்கொள்வீங்க.
பேசி பெருமைப்படக்கூடிய அளவு உங்களோட பிள்ளைகளோட வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் உயர்வடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. நண்பர்களோட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். மதிப்பு மரியாதையும் அதிகமாக இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பீங்க. உடல்ல சில தொந்தரவுகள் இருக்குங்க. மனசுல இருக்கிற வேகமும் உற்சாகமும் உடல்நிலையில இருக்காது. ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே நடக்குங்க. வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். போட்டிகள் விலகும். மரியாதையும் மதிப்பும் அதிகமாகவே இருக்குங்க. சுய கௌரவம்ங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வழக்குகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் இருக்கு. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக செஞ்சிடக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. ஆனால் நீங்கள் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தானே வாதாடுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியில உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. குடும்பஸ்தானத்துல தனகாரகனான குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பம் நல்ல செழிப்பான சூழல்ல இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோட வருமானம் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியங்களை இன்னைக்கு சிறப்பாக செஞ்சு முடிச்சு மன நிறைவடைவீங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்குங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. கவலைகள் நீங்கி ரொம்ப நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களோட முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். அரசாங்க அனுகூலங்களெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உங்களோட முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். சொந்த விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறதே நல்லதுங்க. தேவையில்லாத தொல்லைகளுக்கு ஆளாகலாம். மனசு கலங்கும்படியான விஷயங்கள் நடக்கலாம். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல்நிலை நல்ல முன்னேற்றமா இருக்குங்க. மனசுலையும் தெம்பு தைரியமும் அதிகமாக இருக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம், நிலுவையில் இருந்த பணமெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. பதட்டமா இருப்பீங்க. வண்டி வாகனங்கள்ல பிரயாணங்கள்ல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமான விஷயங்களுக்காக மாத்திரம் வெளியில போயிட்டு வர்றது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.